ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதிமுக நிர்வாகி மலர்கொடி, திமுக இலக்கிய அணி துணை அமைப்பாளரின் மகன் உட்பட மேலும் 3 பேர் கைது. பாஜக நிர்வாகியும் ஆற்காடு சுரேஷின் தோழியுமான புளியந்தோப்பு அஞ்சலைக்கு வலைவீச்சு. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய பாஜக பெண் நிர்வாகி புளியந்தோப்பு அஞ்சலை பண உதவி செய்ததாக புதிய தகவல். பல ரவுடி கும்பல்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்திலும் தனிப்படை விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் மலர்கொடி அதிமுகவில் இருந்து நீக்கம். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை. சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சுற்றுலா மேயர் பிரியா தொடங்கி வைத்தார். மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை வழக்கில் பிடிபட்ட 3 பேருக்கு கால் எலும்பு முறிவு. தப்பித்துச் செல்ல வைகை ஆற்றில் குதித்த போது காயம் என்று காவல்துறையினர் தகவல். சென்னை கோயம்பேடு சந்தைக்கு ஆந்திராவிலிருந்து தக்காளி வரத்து அதிகரிப்பு. நேற்று 80 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று 1 கிலோ தக்காளி 60 ரூபாயாக குறைந்தது. சென்னையில் பண்ணை பசுமை கடையில் தக்காளி கிலோ 40 ரூபாய்க்கு விற்பனை. விலை குறைவாக இருப்பதால் உடனே விற்று தீர்வதாக பொதுமக்கள் தகவல். கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கு திறக்கப்படக்கூடிய உபரி நீர் அளவு 50,000 கனஅடியாக அதிகரிப்பு. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 30,000 கனஅடி நீர்வரத்து. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 2 நாட்களில் 6 அடி உயர்ந்து 50 அடியை எட்டியது. அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 24,000 கனஅடியாக அதிகரிப்பு. குற்றால மெயினருவியில் நீர்வரத்து சீரானதால் 3 நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி. ஐந்தருவி பழைய குற்றாலத்திலும் நீராடி மகிழும் சுற்றுலா பயணிகள். நீலகிரி மாவட்டத்தில் மழை குறைந்ததால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு குறைந்தது. தெப்பக்காடு தரைப்பாலத்தில் 2 நாட்களுக்கு பிறகு லகுரக வாகனங்களுக்கு அனுமதி.
கடலூர் அருகே காரமணி குப்பத்தில் 3 பேரை கொலை செய்து எரித்த சம்பவம். பக்கத்து வீட்டை சேர்ந்த 4 பேரிடம் இரவு முழுவதுமாக விசாரணை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டம். புதிய பேருந்து நிலையத்தை அணைப்பாளையத்திற்கு மாற்ற எதிர்ப்பு. நீட் தேர்வு முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் இன்று மீண்டும் விசாரணை. பீகாரில் 17 மாணவர்களின் நீட் முடிவுகள் மட்டுமே நிறுத்தி வைப்பு என்று தேசிய தேர்வு முகமை தாக்கல் செய்த பதில் மனுவில் தகவல். அமெரிக்க அதிபர் பைடனுக்கு மூன்றாவது முறையாக கொரோனா தொற்று. வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இலங்கை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி இன்று அறிவிப்பு. 20 ஓவர் போட்டிகளுக்கு சூரியகுமார் கேப்டனாக நியமிக்கப்பட வாய்ப்பு. உடுமலைப்பேட்டை அருகே அமராவதி அணையிலிருந்து உபரிநீர் திறக்கப்பட உள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவலோடு நேரானுடைய செய்தியாளர் சக்திவேல். சக்திவேல், விவரம் என எந்தெந்த பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு? இனி மற்ற செய்திகளை பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கணபதிபாளையம் பகுதியில் ஐநா நிர்ணயித்துள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டில் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று நிதி ஆயோக் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வறுமையின்மை, பட்டினி ஒழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு, தரமான கல்வி, பாலின சமத்துவம் உட்பட 17 இலக்குகளை நிலையான வளர்ச்சி குறியீடாக ஐக்கிய நாடுகள் சபை நிர்ணயித்துள்ளது. இதில் 2023 2024 ஆண்டுக்கான ஆய்வறிக்கை மற்றும் 16 இலக்குகளுக்கான புள்ளிகள் பட்டியலை மத்திய அரசின் நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 2020 2021 ஆண்டில் 100க்கு 74 புள்ளிகளை பெற்றிருந்த தமிழ்நாடு தற்போது 78 புள்ளிகளை பெற்று முன்னோடி மாநிலம் என்ற அந்தஸ்தையும் தக்க வைத்துள்ளது. அதிலும் ஐநா நிர்ணயித்துள்ள 16 இலக்குகளில் 11 தேசிய சராசரியை விட தமிழ்நாடு அதிகம் பெற்றுள்ளது. குறிப்பாக வறுமையின்மை, பட்டினி ஒழிப்பு, தரமான கல்வி, பாலின சமத்துவம், தூய்மையான நீர் மற்றும் சுகாதாரம், விலை குறைவான மற்றும் சுத்தமான ஆற்றல், நல்ல வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி, தொழில் கண்டுபிடிப்பு மற்றும் உட்கட்டமைப்பு, சம வாய்ப்பின்மையை குறைத்தல், காலநிலை மாற்ற நடவடிக்கை, அமைதி மற்றும் நீதிக்கான செயல்பாடுகள் ஆகிய 11 தேசிய சராசரியை விட தமிழ்நாடு அதிக புள்ளிகளை பெற்றுள்ளது. மேலும் 2 இலக்குகளில் தேசிய சராசரியுடன் சரிசமமான அளவில் தமிழ்நாடு இருப்பது ஆய்வறிக்கையில் தெரிய வந்துள்ளது. வறுமை குறியீட்டை பொறுத்தவரை தேசிய சராசரி 14.96% உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 2.2 விழுக்காடு வறுமை உள்ளதாக நிதி ஆயோக் குறிப்பிட்டுள்ளது.
உயர்கல்வி சேரக்கூடிய மாணவர்களின் விகிதம் தேசிய அளவில் 28.4 விழுக்காடாக இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு 47% பெற்றுள்ளது. இதேபோன்று தமிழ்நாட்டில் மகப்பேறு மரணம் தேசிய சராசரியை விட குறைந்த அளவில் நிகழ்வதாக நிதி ஆயோக் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஊரக பகுதிகளில் உள்ளவர்களுக்கு தூய்மையான குடிநீர், வேலைவாய்ப்பு, வீட்டில் ஒருவருக்கு செல்போன் உள்ளிட்டவற்றில் தமிழ்நாடு சிறந்து விளங்குவதாக ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் சாலை விபத்தில் நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில்தான் 1 லட்சம் பேருக்கு 23 பேர் உயிரிழப்பதாக கூறப்பட்டுள்ளது. உடுமலைப்பேட்டை அருகே அமராவதி அணையிலிருந்து உபரிநீர் திறக்கப்பட இருப்பதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட உள்ளது. விவரங்களுடைய நிகராமுடைய செய்தியாளர் சக்திவேல். சக்திவேல், எந்தெந்த கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
உடுமலை அருகே உள்ளது அமராவதி அணை. இந்த அணை மொத்தம் 90 அடி கொள்ளளவு கொண்டது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையானது தீவிரமுடன் தொடர்ந்து பெய்து வருவதால் அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரள மாநிலத்தில் உள்ள மூணாறு மற்றும் மறையூர் பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையால் அமராவதியின் அணை நீர் ஆதாரமாகவும் கருதப்படும் அணைகளில் நீர்பிடிப்பு பகுதியில் அதிக அளவு தண்ணீர் வரத்து உள்ளதால் அமராவதி அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து 90 அடி கொள்ளளவு கொண்ட அணை தற்போது 85 அடியை எட்டியுள்ளது. மேலும் அணைக்கு தற்போது வினாடிக்கு 6400 கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதால் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து முழு கொள்ளளவான 90 அடியை எட்ட வாய்ப்புள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் அணையின் பாதுகாப்பு நலன் கருதி அணையிலிருந்து தற்போது எந்த நேரமும் உபரி நீர் திறக்கப்படும் எனவும், இதனால் அமராவதி மற்றும் உடுமலை பகுதியில் உள்ள கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதோடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும், கால்நடைகளை ஆற்றுப்பகுதிக்கு கொண்டு செல்லக்கூடாது எனவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் கூறி வருகின்றனர். தேவபிரியன்.
தகவலுக்கு நன்றி சக்திவேல்.